Spinal disorders எங்ககிட்ட ரொம்ப நல்லா இருக்கும். சர்ஜரி தேவையில்லை. அக்யூட் பெயினோட வந்து அட்மிட் ஆகிறவங்களாம் இருக்காங்க.
ஆயுர்வேதால இப்படி ஒரு செம்ம மேட்டர் எங்ககிட்ட இருக்குது, மேபி அவங்ககிட்ட இருக்கலாம், பட் அவங்கள காட்டிலும் எங்கிட்ட எஃபிகசி வந்து சூப்பரான விஷயம், ஈவன் சைடு எஃபெக்ட்ஸ் வந்து அவங்கள காட்டிலும் எங்கிட்ட கம்மியாக இருக்குது, இல்லை ஜீரோவாக இருக்குது அப்படின்னா என்ன மேட்டர் சொல்லுவீங்க?
Spinal disorders.
அது முதுகுத்தண்டு வரக்கூடிய பிரச்சனைகளா?
பிரச்சனைகள் எங்ககிட்ட ரொம்ப நல்லா இருக்கும். சர்ஜரி தேவையில்லை.
என்ன ஸ்டேஜாக இருந்தாலுமா?
எந்த ஸ்டேஜாக இருந்தாலும். ஃபைனலி எக்ஸப்ட் கெனால் ஸ்டெனோசிஸ், டோட்டலாக அதை அடைச்சி மரத்து போயிடுச்சு அப்படின்னா சர்ஜரி பண்ணி ரிலீஸ் பண்ணலாம். அதுவும் 100% சரியாகுமான்னு சொல்ல முடியாது. ஆனால் spinal disorders, disc bulge, protrusion, டிஸ்க் விலகினது, டிஸ்க் ப்ரொலாப்ஸு, டெசிகேஷன், லிஸ்தியோசிஸ் போன்ற எல்லாமே வந்து ஆயுர்வேதால ரொம்ப நல்லா கேட்கும், ரொம்ப நல்லா நல்லாகும்.
disc விலகிருச்சுன்னு சொல்கிறதுலாம்?
எங்ககிட்ட இந்த ஹாஸ்பிட்டலில் அக்யூட் பெயினோட வந்து அட்மிட் ஆகிறவங்களாம் இருக்காங்க.
அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க ஆக்சுவலி?
ஸ்கேன் எடுப்போம். டெசிகேஷனா, லிஸ்தியோசிஸா, ப்ரொட்ரூஷனா, ப்ரொலாப்ஸா என்னங்கிறத பார்த்துப்போம். ஃபஸ்ட்டு டே ஒரு பேதிக் மருந்து மாதிரி கொடுப்பாங்க, கிளென்சிங். செகண்ட் டேலேருந்து பஞ்சகர்மா ப்ரொசீஜர்ஸ் பண்ணுவோம். கட்டி வஸ்தி, கழுத்தில் இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் கிரீவ வஸ்தி. இதெல்லாம் சான்ஸ்கிரிட் டெர்மினாலஜிஸ். ஒரு சுற்றி பாத்தி மாதிரி கட்டி ஒரு ஆயில் மிதக்க விடுவாங்க. இது ஒரு நேச்சுரல் ட்ராக்ஷன் மாதிரி கொடுக்கும். ஸோ வந்து அது விரிவடையும். எனிமாஸில் கொடுக்கும்போது செவன்த் டேலேருந்து பேஷண்ட் பெயின் ஃப்ரீ ஆகிடுவாங்க. They will walk free.